ஏக இறைவனின் திருப்பெயர் போற்றி தொடக்கம் செய்கின்றேன். ஒரு சிலருக்கு தூக்கு தண்டனையையும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு தூக்க தண்டனையும் தந்திருக்கின்ற ஆதிக்க சக்திகளை அடியோடு எதிர்ப்பதற்காக திரண்டிருக்கின்ற கருத்தாளர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கின்ற அருமை சகோதரர்களே, அனைவரின் மீதும் ஏக இறைவனின் அருள் பொழியப்படுவதாக என்று பிரார்த்தித்து ஒரு கவிதையோடு தொடங்குவது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகின்றேன். அப்சல் குரு தூக்கிலிடப்பட்ட மறுநாள் எழுதிய கவிதை இது. இதற்கு நான் வைத்த தலைப்பு தலையாய கொலை கருவி. காஷ்மீருக்கு கருணை மறுக்கப்படுவது புதிதல்ல இங்கே. மனுவின் கருணை பெற்றவர்களுக்கு மட்டுமே கருணை மனு ஏற்கப்படும் இங்கே. கொலை கருவிகளில் தலையாயது அந்த கூட்டு மனசாட்சி. சட்டத்திற்கு இனி தேவையில்லை ஜனசாட்சி. நிறைவேறிவிட்டது ஒரு குருவுக்கு தூக்கு. கோவிலை கொலை கூடமாக்கிய ஒரு குரு இன்னும் வழங்குகிறார் அருள் வாக்கு. ஒரு மாநிலத்தையே கொலை களமாக்கிய ஒரு கொலை குருவுக்கு வளர்க்கப்படுகிறது செல்வாக்கு. வன்ம ஜென்மங்களின் நாற்காலிகளுக்காக வெட்டப்படுகின்றன போதி மரங்கள், வீழ்த்தப்படுகின்றன நீதி அறங்கள். துயர் பொறுக்காமல் துடித்து கதறுவோரை அமைதிப்படுத்துவதற்காக அதிகமாக்கப்படுகின்றன தூக்கு மரங்கள். சட்டத்தின் முன் யாவரும் சமம். காஷ்மீர் குருவும் காஞ்சி குருவும் சமமாகி விடுவார்களா? குஜராத் கொலை குருவும் அவர்கள் முன்னால் சமமாகி விடுவார்களா? சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம், சிலர் முன்னால் சட்டமாகிவிடும் சவம். ஏழு தமிழ் உயிரை, அன்றைக்கு மூன்றுன்னு தான் எழுதியிருந்தேன், வீரப்பன் வரல. மூன்று தமிழ் உயிரை காவு கேட்கிறது தூக்கு என்று ஏழுன்னு ஆக்கிக்கலாம். மொத்த தமிழினமே உணர்வில் ஒத்த உறவுகளே, சுடர்முகம் தூக்கு, அடித்தட்டை மட்டும் ஆக்கினை செய்யும் அந்த தூக்கினை தீக்கிரையாக்கு என்ற என் உணர்வுகளை அன்று பதிவு செய்திருந்தேன். அருமை நண்பர்களே, எனக்கு முன்னால் பேசிய எழுச்சிமிகு கருத்தாளர்கள் பல நுணுக்கமான உண்மைகளை இங்கே முன்வைத்தார்கள்.
அவற்றை தவிர்த்து மீதி உள்ள சில செய்திகளை இங்கே குறிப்பிட்டால் சரியாக இருக்கும் என்று கருதுகின்றேன். நாடாளுமன்ற தாக்குதலில் குற்றவாளியாக செயல்பட்ட அப்சல் குருவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது என்பது பொது புத்தியிலே கல்வெட்டு போல எழுதப்பட்டு விட்டது. அந்த நாடாளுமன்றம் எப்பொழுது தாக்கப்பட்டது என்பது யாராவது விசாரிக்கப்பட்டதா? சவப்பெட்டி ஊழல் சந்தி சிரித்துக் கொண்டிருந்த நேரத்திலே பாரதிய ஜனதாவின் தேசாபிமானமும் அவர்களுடைய நாட்டு பற்றும் வந்தே மாதரமும் வறுத்தெடுக்கப்பட்டுக் கொண்டிருந்த நேரத்திலே இந்த தாக்குதல் நடைபெற்றது. அந்த தாக்குதலை நடத்த பனிரெண்டாவது கதவின் வழியாக அம்பாஸ்டர் காரிலே உள்ளே நுழைந்தவர்கள் அராஜக ஆட்சியை வீழ்த்துவோம், இந்தியாவின் இறையாண்மையை சாய்ப்போம், எங்களுடைய முதல் எதிரி வாஜ்பாயும் அத்வானியும், அடுத்த எதிரி ஜார்ஜ் புஷ்ஷும் அவனுடைய கூட்டங்களும், முதலில் இவர்களை கொல்வோம், பிறகு ஜார்ஜ் புஷ்ஷை கொல்வோம் என்று ஹிந்து பத்திரிகையில ஒரு பக்கம் எழுத வேண்டிய விஷயத்தை ஒரு போஸ்டரா எழுதி காருக்கு பின்னால ஒட்டிட்டு வந்தானாம். அருந்ததிராய் கேட்டாங்க, அவ்வளவு பெரிய போஸ்டர் எழுதி ஒட்டிட்டு வந்த காரை எப்படிடா உள்ள விட்டீங்கன்னு. ஆக குற்றவாளி சுட வந்தவன் அல்ல, அவனை உள்ளே விட்டவன், சுட்டவன் அல்ல, உள்ளே விட்டவன் தான் குற்றவாளி. இந்த செலக்டிவ் அம்னீஷியா என்று சொல்வார்கள். மக்களின் மறதியை நம்பி இங்கே மகோன்னதமாக ஜனநாயகம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மக்களின் மறதிதான் இவர்களின் மாபெரும் மூலதனம். அந்த மூலதனத்தில் இன்றைக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக இந்திய ஜனநாயகத்தினுடைய பரப்பு ஒரு அறைக்குள்ளே சுருங்கி இருக்கிறது. தூக்கு தண்டனையை பற்றி கேள்வி கேட்க வந்திருக்கின்றோம். மாபெரும் சபைகளிலே ஒலிக்க வேண்டிய மக்கள் முழக்கம் இது. ஒரு நாள் ஒலித்தது. அந்த மூன்று தமிழர்களுக்கு தூக்கு தண்டனை நிச்சயித்த நேரத்திலே தமிழகத்தின் கூட்டு மனசாட்சி கொந்தளித்ததே, சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதே. அன்றைக்கு ரமலான் பிறை முப்பது, மறுநாள் பெருநாள். ஒவ்வொரு பெருநாளின் போதும் வேலூரிலே இருக்கிற சிறையில் இருக்கின்ற அத்தனை சிறைவாசிகளுக்கும் உணவு சமைத்து பரிமாறுவது அந்த மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கு வழக்கம். அப்படி சமைத்து வைத்து விட்டு போகும் பொழுது பல நேரங்களில் தொழுகை நேரத்தில் அது முறைகேடுகள் நடந்து விடுகின்றன என்ற காரணத்தினால் அதற்கு பொறுப்பேற்று சிறப்பாக அந்த விருந்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் முருகன், சாந்தன், பேரறிவாளன். அந்த உணவை பாதுகாப்பாக வைத்திருந்து விருந்தி அனைவருக்கும் உணவு கிடைக்கும் வகையிலே ஒழுங்குபடுத்தியவர்கள் அந்த மூவர். அந்த மூன்று பேருக்கு தூக்கு என்ற காரணத்தினால் அந்த ஆண்டு நிறுத்தப்பட்டது அந்த நிகழ்ச்சி. சட்டமன்ற தீர்மானத்திற்கு பிறகு அவர்களுக்கு தூக்கு இல்லை என்ற நிலை வரும் பொழுது பேராசிரியர் ஜீலானி அவர்கள் வேலூருக்கு வந்திருந்தார்கள். நாங்களும் சென்றிருந்தோம். உடனடியாக மறுநாள் அதை பெருநாள் கொண்டாட்டத்தோடு இந்த திருநாளையும் சேர்த்து கொண்டாடி விடுவோம் சிறைச்சாலையிலே என்று அங்கே தோழர்களை உசுப்பேற்றுவதற்காக சென்றிருந்தோம். அன்றைய தினம் பொதுக்கூட்டம் நடந்தது. தோழர் தியாகோர்கள் எல்லாம் கலந்து கொண்டார்கள். அன்றைக்கு ஜீலானி கேட்டார், அதை இன்றைக்கு நான் மறுபடியும் இங்கே எதிரொலிப்பது சரியாக இருக்கும் என்று கருதுகின்றேன். ஒரு கூட்டு மனசாட்சி என்ற பேரிலே அப்சல் குருவுக்கு தூக்கு என்று சொன்னீர்களே, தமிழகத்தின் கூட்டு மனசாட்சி இவர்களை கொல்லக்கூடாது என்கிறது. ராஜீவ் கொலையிலே நிறுத்தி இருக்கிறீர்களே, இவர்களை கொல்லக்கூடாது என்று ஒட்டுமொத்த சமூகத்தின் கூட்டு மனசாட்சி கொந்தளித்திருக்கின்றது. அவருடைய அடையாளம் தான் சட்டமன்ற தீர்மானம். என்ன செய்ய போகிறீர்கள்? இன்றைக்கு அடுத்தது வீரப்பன் கூட்டாளிகளுக்கு தூக்கு. அன்பானவர்களே, வீரப்பன் கூட்டாளிகளை பற்றி நிறைய நிறைய பத்திரிகைகள் பேசி தீர்த்து விட்டன. எங்களுக்கு ஒரு நேரடி அனுபவமே உண்டு. முதுமலைக்கு சென்று அங்கிருந்து மாயாருக்கு அன்றைக்கு மக்கள் உரிமை பத்திரிகை நண்பர்கள் ஷானவாஸ் வரல வந்திருந்தீங்களா? இல்ல, ஒரு ஒரு குழுவினர் சென்றோம். சென்ற பொழுது அங்கே மாயாறு பகுதியில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களை பார்த்து வீரப்பனை நீங்க புடிச்சு கொடுப்பீங்களான்னு கேட்டோம். நாங்க எப்படி பிடிச்சு கொடுப்போம், எங்களுக்கு பாதுகாப்பு அவர் தானே இருக்கார். இது மக்களின் உணர்வு. காக்கி சட்டைகளை அவர்கள் பாதுகாப்பாக கருதவில்லை. இங்க நாமளே பல பேர் கருதவில்லை. காக்கி சட்டைகளிடமிருந்து எங்களை காப்பாற்று என்பதுதான் பாதுகாப்பு வேண்டுவோருடைய உணர்வாக இருக்கிறது. அந்த காட்டுவாசி மக்களும் கூட காக்கி சட்டைகள் நமக்கு காப்பாற்ற வந்தவர்கள் என்று கருதவில்லை. மாறாக துப்பாக்கி தூக்கிய வீரப்பனை அவர்கள் காவலராக கருதுகிறார்கள் என்று சொன்னால் சட்டம் ஒழுங்கை எவ்வளவு பெருமையாக நீங்கள் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது அங்கே தெரிகின்றது. அன்பு சகோதரர்களே, இந்த தேர்ந்தெடுத்த படு அதான் அழகா தலைப்பு வச்சிருக்கீங்க, அப்சல் குரு படுகொலை தூக்கு தண்டனையா? இல்லை, தண்டனை அளிக்கப்பட்டது நீதிக்கு, நீதிக்கு தண்டனை. அப்சல் குரு என்ன சொல்கின்றார்? இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே அவர் கேரவான் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி அளிக்கின்றார். Police made me a scapegoat in order to mask the failure to find out the mastermind of parliament attack. நாடாளுமன்ற தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய முடியாத தனது திறமையின்மையை மறைப்பதற்காக டெல்லி காவல்துறை என்னை பலியாடாக ஆக்கியிருக்கின்றது. They have fooled the people. People still don't know whose the idea was to attack the parliament.
யாருடைய எண்ணம் நாடாளுமன்றத்தை தாக்குவது என்பதை இன்னும் மக்கள் அறியாமல் அவர்கள் முட்டாளாக்கப்பட்டு விட்டார்கள். நாடாளுமன்றத்தை தாக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டியவர் யார் என்பதை இந்திய மக்கள் அறிந்து கொள்ள முடியாமல் ஒரு தூக்கு கயிறை போட்டு கண்ணை கட்டிவிட்டார்கள். I was entrapped into the case by Special Task Force S T F of Kashmir and implicated by Delhi Police Special Cell என்று அவர் சொன்ன கருத்து அவர் தூக்கிலிடப்பட்ட மறுநாள் ஹிந்து பத்திரிகையில வந்திருக்கு. அப்சல் குரு கைது செய்யப்பட்ட விதமே இவருடைய அயோக்கியத்தனங்களை தோலுரித்து விடுகின்றது. இந்த அருமை சகோதரர் புகழேந்தி அவர்கள் சொன்னார், நீதிபதிகள் எண்பது சதவீதம் பேர் அரசியல் சார்போடு இருக்கிறார்கள், அவர்கள் நீதிபதிகளாக இருக்கிறார்கள் என்று பலரும் குற்றச்சாட்டுகிறார்கள். உயர்நீதிமன்றத்தில் உலாவி வருகின்ற புகழேந்தி அவர்கள் அதை இங்கே துணிவோடு பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த நீதிபதிகளுடைய செயல்பாடு எப்படி இருந்தது தெரியுமா? முக்கியமான ஒரு குற்றம் நட அந்த அந்த வழக்கில் இருக்கக்கூடிய திருப்பம், எப்படி அப்சல் குரு கைது செய்யப்படுகின்றார்? ஒரு காய்கறி சந்தையிலே கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யும் தகவல் எப்படி வந்தது? டெல்லி போலீஸ், அதாவது ஜீலானி சொல்லி அவர் கைது செய்யப்படுகின்றார் என்று ஆவணங்களிலே உள்ளது. ஆனால் ஜீலானியை கைது செய்வதற்கு சில மணி நேரங்கள் முன்னதாகவே அப்சல் குரு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜீலானி சொல்லிதான் அப்சல் குருவை தெரியும் என்று சொல்கிறீர்களே, ஜீலானியை பிடிப்பதற்கு முன்னால் அப்சல் குருவை எப்படி பிடித்தீர்கள் என்று சொன்னால், மத்திய உளவுத்துறையிடமிருந்து காஷ்மீர் போலீசுக்கு தனியாக தகவல் வந்தது என்று சொல்கிறார்கள். அப்போது மத்திய உளவுத்துறை இதிலே ஆடி இருக்கின்ற நாடகம் என்ன, அவருடைய பங்களிப்பு என்ன, அப்சல் குரு ஏன் குறிவைக்கப்பட்டார்? சுருக்கமான கேள்வி. அஞ்சலி மோடி அவர்கள் unanswered question of the remains of the டேன்னு ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. இதுல சில கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள் ஹிந்து பத்திரிகையில. அதுல என்ன கேள்வினா, தொண்ணூறுகளிலே ஜே கே எல் எஃப் போராளியாக சரணடைந்த அப்சல் குரு தினம் தினம் ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் எஸ்டிஎஃப் கேம்ப்ல கையெழுத்து போட்டுக் கொண்டிருந்தார். அப்சல் குருவோடு குற்றம் சாட்டப்பட்ட அத்தனை பேரும் அங்குதான் அவருக்கு அறிமுகமாகிறார்கள். நித்தம் நித்தம் ராணுவ முகாமிலே கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைமையிலே இருக்கிற ஒருவன் நாடாளுமன்றத்தை தாக்குவதற்கு திட்டமிட முடியுமா என்பது ஒன்று. அப்படியே திட்டமிட்டிருந்தால் அதை உங்களுடைய உளவுத்துறையும் அன்றாடம் அங்கே முகாம் அமைத்து செயல்பட்டுக் கொண்டிருப்பவர்களும் கண்டுபிடிக்காம என்ன செய்தீர்கள்? ஒன்று, உங்க தண்ட சம்பளத்துக்கு அந்த அமைப்புகளை கலைத்து விடலாமே.
அப்போ தினம் தினம் காவல்துறை முன்னால், சிறப்பு அதிரடிப்படை முன்னால் கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு சரணடைந்த குற்ற தீவிரவாதி, உன் பாஷையில, எங்க பாஷையில போராளி, அவரை எப்படி நீங்கள் கைது செய்தீர்கள்? அவருடைய திட்டத்தை அறியாமல் இருந்தீர்கள். இன்றைக்கு அப்சல் குருவை தூக்கில் போட்டது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த நாடாளுமன்ற தாக்குதல் என்ற நாடகத்தை வடிவமைத்த மூளை இன்னும் கபாலங்களுக்குள் பத்திரமாக உயிரோடு அடுத்த திட்டத்தை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் பொழுதும் மனித உரிமை கொடி அரை கம்பத்திலே பறக்கிறது என்று நீதியரசர் we are Krishna Iyer அவர்கள் வேதனையை வெளியிட்டாரே. எத்தனை முறை அரை கம்பத்திலே பறப்பது? கருத்து என்ற ஒரு அமைப்பிலே கவிஞர் கனிமொழி அவர்களும், அவர் எம்பி ஆலாம் ஆகிறதுக்கு முன்னாடி கனிமொழி அவர்களும் கார்த்தி சிதம்பரம் அவர்களும் சென்னையில ஒரு கருத்தரங்கம் நடத்தினார்கள். அதுல கவிஞர் கனிமொழி அவர்கள் பேசிய பேச்சு ஜூனியர் விகடன் பத்திரிகையில கூட வந்தது. அப்சல் குருவை குற்றவாளி என்று தூக்கில் போட்டால் இந்த நாட்டை எத்தனை முறை அழித்தாலும் சமம், சரியே. இதை நானோ இங்க இருக்கக்கூடிய ஷானவாசோ வேல்முருகனோ பேராசிரியரோ பேசினா மறுநாளே தேசிய பாதுகாப்பு சட்டம் அந்த வாசல்லே நிற்கும். இந்த தேசியத்தை பாதுகாக்கிறதுக்கு இவங்க வச்சிருக்கிற சட்டம் இருக்குதே, யாரை காப்பாற்றுவதற்கு இந்த சட்டமோ, யாருடைய தேசியமோ, யாருடைய கூட்டு மனசாட்சியோ, அந்த கூட்டு மனசாட்சிக்கும் நம்முடைய வீட்டு மனசாட்சிக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது மட்டும் தெளிவு சொன்னார். ஏன் கோவலனை குற்றவாளி என்று தீர்ப்பளித்து மதுரையிலே கொன்றார்கள்? மதுரையை கண்ணகி எரித்தால் அதுதான் சிலப்பதிகாரம் வரலாறு, அதை கொண்டாடுகின்ற இனம் அல்லவா நாம். அப்சல் குரு குற்றவாளி என்று சொன்னால் சான்று ஆதாரங்களை நிரூபித்தீர்களா? சந்தர்ப்ப சூழல் சாட்சியம் என்பது ஒருவனுக்கு தூக்கு தண்டனை அளிக்க போதுமானதா? பேரறிவாளன் அவர்கள், அவர் அவ்வளவு கண்ணீர் கடிதங்களை எல்லாம் படித்தோம். இதை படித்த பிறகு மனசாட்சி உள்ள மனிதனால் உறங்க முடியுமா? அப்சல் குரு மீது குற்றச்சாட்டு அவர் இயக்கினார். இந்த குற்றவாளிகள் தாக்குவதற்கு முன்பு சிம் கார்டுல பதிவாயிருக்கு அவர் எண், அவர் பேசினார். வேலூர் கூட்டத்துல கூட தோழர் தியாகு ஒரு அருமையான உத்தியை சொன்னார். எல்லாருக்கும் அதை நான் இங்க அவர் சார்பில் சொல்லிடுறேன். நீங்க எந்த போன் வாங்கினாலும் முதல்ல முதலமைச்சர் நம்பரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, அவரை தான் செய்வாராம் முதல்ல வாங்கின. ஏன்னா அவருடைய செல்போன்ல அவங்க நம்பர் இருந்தது. சும்மாவது ஒரு மிஸ்ட் கால் அப்பப்ப போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா உயர் அதிகாரிகளுக்கு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா எதுலையாவது மாட்டிட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க இப்போ மேம்பாலத்தில் நடந்து போந்தீங்கனாலே மேம்பாலத்தை தட தகர்ப்பதற்கு ஒத்திகை பார்ப்பதற்கு நடந்தான்னு எழுதிடுவான்.
மிக ஆபத்தான ஒரு நாட்டில் இருக்கிறோம். பிணநாயக நாட்டில் என்று ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அது குஜராத்தில் இஸ்ரத் ஜஹான் என்ற மாணவி இன்னும் மூன்று பேரும் கொலை செய்யப்பட்ட போது பிணநாயக நாட்டில் என்று தலைப்பு. என் அருமை மக்களே, எப்பொழுதும் நீங்கள் சாக தயாராக இருங்கள். என் அருமை மக்களே, எப்பொழுதும் நீங்கள் சாக தயாராக இருங்கள். ஆபத்து வரும் யார் பதவிக்கேனும், உங்கள் ஆருயிர் தேவைப்படும் ஆபத்து நீங்க. இன்றைக்கு அது என்ன சிண்டே, சிண்டேயின் சிண்டு ஏன் ஆடியது என்று இப்போதல்லவா தெரிகிறது. தோழர் மனுஷிய புத்திரன் சொன்னார் அல்லவா, காவி யார் யார் பேசுவது இது? காவி பயங்கரவாதத்தை குஜராத்தில் ஒரு உள்கட்சி தேர்தல் நடந்தது. காங்கிரஸ்ல இருக்கிற பிஜேபி காரர்களும் பிஜேபியில இருக்கிற பிஜேபி காரர்களும் போட்டியிட்டு ஒரு தேர்தல் முடிவு வந்திருக்குது. இந்த காலத்திலையும் பிஜேபிக்கு எதிரான கூர்மையான அரசியலை காங்கிரஸ் எடுத்ததா சரித்திரமே கிடையாது. கொலையில பாவத்துல பாதி, சம்பளத்துல பாதி என்று திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு ஆதிக்க ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. நீதி நியாயத்துடைய அடிச்சுவடை கொஞ்சம் கூட அவரிடம் பெற முடியவில்லை. பிரணாப் முகர்ஜி நம்முடைய பேராசிரியர் அம்மா சரஸ்வதி அவர்கள் சொன்ன மாதிரி ரெண்டு கையால, காந்தி மட்டும் தான் ரெண்டு கையாலையும் எழுதுவாராம். அவர் ரெண்டு கையால எழுதுனதோட விளைவு இன்றைக்கு இரட்டை வாக்குரிமை இல்லாம போச்சு. ரெண்டு கையாலையும் எழுதுவாராம். இரண்டு கைகளாலும் எழுதக்கூடிய வல்லமை படைத்த பிரணாப் முகர்ஜி இந்த இரண்டு கைகளும் அது மைக்கரை படுகின்றதா அல்லது இரத்தக்கரை படிந்திருக்கிறதா என்று தெரியவில்லை. அடுத்து அடுத்து அடுத்தடுத்து கொலை தண்டங்களை விதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தூக்கு தண்டனை என்பதெல்லாம் நீதியரசர் we are Krishna Iyer அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி இங்கே நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும். இந்திய நாட்டிலே நிறைவேற்றப்படுகிற தூக்கு தண்டனைகள் அனைத்துமே ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும், சிறுபான்மை மக்கள், குரலற்றவர்கள், பேச முடியாதவர்கள், ஏதிலிகள், ஏழைகள், அடித்தட்டு மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகின்றது. தூக்கு கயிற்றிலே ஆடிய நூல் எத்தனை நூல்? அது மார்பில் ஆடும் நூல். தூக்கு கயிற்றிலே ஆடியதுண்டா? நீதியை வாங்க முடிந்தவர்களால் தூக்கு கயிற்றுக்கு போக வேண்டிய அவசியம் ஏற்படுவதில்லை. அரசியல் சாசனத்திற்கு உயிர் கொடுக்க வேண்டும். அரசியல் சாசனத்துடைய விழுமியங்களுக்கு உயிரோட்டம் தர வேண்டும் என்ற எண்ணத்திலே குழுமி இருக்கிறீர்களே. All are equal before the law என்று சொல்கிறார்களே, சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமமா? கோயிலிலே கொலை நடந்த போது ஜெகத் குரு அந்த ஊரில் தான் இருந்தார். அப்சல் குரு காஷ்மீரில் இருந்தார். பதினேழே நாள்ல முடியுது அப்சல் குரு வழக்கு. ஜெகத் குரு நீதிபதிட்டே பேசி அவரை விலை பேச முடியுது. நீதியை விலை பேச முடிபவர்களுக்கு கயிறுகள் வருவதல்ல, நூல்களே வருகின்றன. தமிழர்களுக்கு மட்டும் உயிர் நூல் இழையிலே ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஏன் தோழர்களே, காஷ்மீரிலே இருந்து கொண்டு அப்சல் குருவால் நாடாளுமன்ற தாக்குதலை இயக்க முடியும் என்று சொன்னால், குஜராத்திலே அமர்ந்து கொண்டு சட்டமன்றத்திலிருந்து முப்பதாயிரம் தொலைபேசிகள் கலவரக்காரர்களுக்கு போயின என்று யூசி பானர்ஜி ஆணையத்தின் முன்னால் அந்த குறுவட்டு சமர்ப்பிக்கப்பட்டது. குஜராத்தின் தலைமைச் செயலகம் தான் மூவாயிரம் முஸ்லிம்களை கொலை செய்த இனப்படுகொலைக்கு தலைமைச் செயலகமாக செயல்பட்டது. தலைமைச் செயலகத்திலிருந்து கொலைக்காரர்களுக்கு அழைப்பு போனதை பதிவு செய்து சமர்ப்பித்தார்களே, அப்சல் குருவுக்கு ஒரு நாடாளுமன்ற தாக்குதலுக்கு தூக்கு என்று சொன்னால் மூவாயிரம் பேரை படுகொலை செய்த, அதை தலைமைச் செயலகத்திலே வைத்து இயக்கிய மோடிக்கு ஒரு நாளாவது சிறை தண்டனை உண்டா? உண்டா? இதோ கலவரங்களின் சூத்திரதாரி என்று நீதியரசர் ஸ்ரீ கிருஷ்ணா அவர்களால் சுட்டிக்காட்டப்பட்ட இரண்டாயிரம் முஸ்லிம்களின் படுகொலைக்கு காரணமாகிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மதத்தை தேர்தலிலே பயன்படுத்தினார் என்று நீதிமன்றத்தால் தண்டம் விதிக்கப்பட்ட பால் தாக்கரே ஒரு நாளாவது சிறையில் இருந்ததுண்டா? என்னை சிறையில் வைத்து பாருங்கள், ஸ்ரீ கிருஷ்ணா கமிஷன் அறிக்கையின் மீது நடவடிக்கை எடுத்து பாருங்கள், மும்பை கொழுந்து விட்டு எரியும் என்று மிரட்டியவுடன் அது போய் பதுங்கிக் கொள்கிறதே. தமிழ்நாட்டில் என்ன கொழுந்து விட்டு எதுவும் எரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எங்கள் உணர்வுகள் கொழுந்து விட்டு எழும், அதில் அக்கிரம ஆட்சிகள் விழும். இந்த எச்சரிக்கையை சுற்றறிக்கையாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
பேராசிரியர் ஹாஜாகனி அவர்களுக்கு நன்றி. அடுத்து தமிழர் வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் பண்ருட்டி வேல்முருகன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
கருத்தரங்கில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். அப்சல் குரு, அப்பாவி ஏழு தமிழர்கள், இதை பற்றி இந்த கருத்தரங்கத்தில்.